நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் நிறுவனர் தலைவர் ஆசிரியர் டி செல்வம் அவர்கள் தலைமையில் சத்தியமங்கலம், ஈரோடு, மேட்டுப்பாளையம் பகுதியில் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் கூட்டம் ஞாயிறன்று காலை பத்து மணிக்கு சத்தியமங்கலம் திரு சிவசங்கர் அவர்கள் அலுவலகத்தில் சத்தியமங்கலம் சங்கர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் பிரியா கலந்து கொண்ட கூட்டம் நடந்தது. அதில் நமது தலைமை நிர்வாகிகள் ராஜபாண்டியன், எல் கோவிந்தராஜ், ஜெயச்சந்திரன் மற்றும் மேட்டுப்பாளையம் கிளை செயலாளர் அப்துல்லா ஆகியோர் கலந்து கொண்டனர். அதில் பத்திரிகையின் வளர்ச்சி, அமைப்பின் வளர்ச்சி பற்றி விவாதிக்கப்பட்டு பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு கூட்டம் முடிக்கப்பட்டது. திருமூர்த்தி அணையிலிருந்து பிஏபி பாசன திட்டத்தில் தாராபுரம் தாலுகாவில் உப்பாறு பாசன விவசாயிகளுக்கு சட்டப்படி வழங்கக்கூடிய இரண்டு டிஎம்சி தண்ணீரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உபரி நீரை திறந்துவிட அரசாணை இருந்தும் திறந்துவிடாத அதிகாரிகளை கண்டித்து மூன்றாவது நாளாக வாயில் கருப்பு துணி கட்டி விவசாயிகள் அணையின் உள்ளே தொடர் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் விவசாயிகளை நான்கு முறை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பின்னர் கடைசி நேரத்தில் கூட்டத்தை ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுவட்ட கிராம விவசாயிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உப்பாறு அணையின் உட்பகுதியில் இறங்கி அணையின் முழு கொள்ளளவுக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் சார்பாக கரும்பு கடை கிளை சார்பாக அதன் நிர்வாகிகள் இன்று ஞாயிறு மதியம் லிட்டில் ஹார்ட்ஸ் மனநல காப்பகத்திற்கு மதிய உணவு வழங்கினார்கள். மதிய உணவு தந்த நம் அமைப்பிற்கு கூட்டு பிரார்த்தனையில் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்தார்கள். இந்திய ராணுவத்தில் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனையான பிரீத்தி ரஜாக் இந்திய ராணுவத்தின் முதல் பெண் சுபேதார் என்ற பதவி உயர்வுடன் பெருமையை பெற்றுள்ளார். கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாணவர் அமைப்பான எஸ் எஃப் ஐ எனப்படும் இந்திய மாணவர் கூட்டமைப்பினர் கேரளாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க கொல்லம் மாவட்டத்திற்கு வந்த கவர்னர் ஆரிஃப் முகமது கானுக்கு கருப்பு கொடி காட்டினர். இதனால் கவர்னர் ஆத்திரமடைந்தார். பாதி வழியிலேயே தான் வந்த வாகனத்தில் இருந்து கீழிறங்கி சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நேற்று இரவு ஒன்பது இருபது மணிக்கு அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு விமானத்தில் புறப்பட்டுச் சென்றார். அவர் பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னை திரும்புகிறார் என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.